சோ சார் இங்கே வாங்க, கடையில் கிடக்கு. சோ நிறைய கிடக்கு. சோ நிறைய கிடக்கு.
பொத்து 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 வாழை பிடிச்சி தூக்காடா, கொத்தி போடும்.
ரெண்டு இல்லை, இன்னும் நிறைய கிடக்கு உள்ள.
புடி புடி புடி, துரத்து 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 துரத்து. புறா புறா புறா. அந்த இருக்குடா டேய். கம்மாய்க்கில் ஏறி விழுந்துச்சு, அவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
சோ பெரிய விரா மீன்.
வெயிலுக்கு கருவாடாயிருச்சு. இந்த ஒரு பெரிய சிலேப்பி கிடக்குது. வெயிலுக்கு எனர்ஜி போயிருச்சு இந்த மீனுக்கெல்லாம். இன்னைக்கு வந்து நம்ம இந்த பள்ளத்தை தாங்க இறைச்சி பிடிக்க போகிறோம். நம்ம எப்போதும் கம்மாயில் மீன் இறைச்சி பிடிச்சிட்டு இந்த பள்ளத்தில் தான் மீனை வந்து அலசுவோம். அது இந்த பள்ளமே வத்தி போச்சு பாருங்க. இங்கே இந்த ஓரத்தில் தாங்க அலசுவோம். இந்த ஓரத்தில் அலசும் போது தண்ணி நிறையா கிடந்துச்சு. இப்போ தண்ணி வந்து ரொம்ப வத்திருச்சு. மீன் இதில் பிடிச்சிட்டாளா என்னன்னு தெரில.
மே மாதம் வெயில் வேற.
ஒன்று ரெண்டு மீன் அடிக்குது. அந்த அந்த கருவத்தூர் கொஞ்சம் ஆழமாக இருக்குது. அதில் வந்து மீன் பெரிய மீன் கிடக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் மீன் கிடக்குமாடா.
விரா மீன் கிடக்கும்.
பாருங்க, சரியான கோரைங்க. கோரைப்பாய் பின்னுறதுக்கு வந்தாங்கன்னா அவங்க அறுத்துக்கிட்டு போயிடலாம். இதுக்குள்ள வந்து பாம்பு கிடக்கும். நாங்கள் அலசும் போது பெரிய பெரிய பாம்புலாம் பார்த்துருக்கோம். பார்ப்போம் கிடக்கும்.
அதுதான் ஒரு பயம்.
அது அது ஒரே ஒரு பையன், அந்த பையன்தான். அது நல்ல பாம்பா தண்ணி பாம்பான்னு தெரியல. இப்போ வந்து அணை வைக்க போகிறோங்க. தண்ணியும் கடுமையாக சுடுது. இந்த இங்கே தான் அணையாச்சு. கொதிக்குதுடா. அணையை வச்சு இறைக்க போகிறோம் இந்த குறைக்கல.
இருக்கு இது படுத்துகிற பாடு.
சரியான கோரைங்க. வந்தாங்கன்னா கோரை இது பாய் முடையிற வந்தாங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு கோரை மாட்டிடும். ஒரே இடத்துல நிறையா கோரை இருக்குது. தண்ணி நல்லா வேகத்தில் வருதுங்க இறைக்கிறதுக்கு. அதுங்க தண்ணி வர மாட்டுதுங்க. தண்ணி மேலாப்புல தான் கிடக்குது. மீனும் உள்ள இருக்க நிறையா கிடக்குது. இப்போ வாரி பிடிச்சிட்டு போகிறோம் தண்ணி வர்றதுக்காண்டி. நல்லா சிலேபி, பெரிய சிலேபி
ஸோ தண்ணி சுடு சுடுது சுடுது.
சுடுது அழகா. இந்த பாருங்க மீனை பார்த்தீங்களா இல்லையா?
பொரிச்சா மீனாட்டம் ஆயிடுவேன் நானும்,
யாரு மேலே திண்டுலாம் தெரியுது. அந்த கருவத்தூரில் தாங்க எல்லா மீனும் பதியம் கிடக்குது.
வெயிலுங்கிறனால.
ஆமாம், மீனை பிடிக்க போகிறோங்க. ஓரளவுக்கு தண்ணி குறைஞ்சிருச்சு. முதல்ல என்ன மீன் கிடக்குன்னு போய் பார்க்க போகிறோம் வா.
பாம்பு மீன் தான் கிடக்கும்.
ஆ விலாங்கு மீன் கிடக்குது. இந்த பாருங்க, இதுக்குள்ள வந்து ஒரு மீன் வந்து பதுங்கி கிடக்குது. அது தேலியா இல்லை குறவாவான்னு தெரில. என்னடா ஒன்றத்தையும் காணும். இந்த வாரம் இந்த வாரம் குறவா தாங்க.
கோரவா.
இது ரெண்டு குறவாப்பா, ரெண்டு குறவா பதுங்கி கிடந்துருக்கு. அப்படியே போய் பார்ப்போம். அந்த கருவை தூரில் தண்ணி வர்ற இடத்துல போகாத.
ம்
ஏன்னா பாம்பு மாட்டம் உசு உசுங்குது. இந்த பாருங்க, இதாங்க கொஞ்சம் ஆழமான இடம். களியை பாருங்க எவ்வளோ களி கிடக்குன்னு. அது இங்கே அவ்வளோ மீன் பதுங்கி கிடக்குது சகதிக்குள்ள. இதெல்லாம் உசு உசுன்னு செஞ்சிச்சு.
சோ சிலேபி, பெரிய சிலேபி.
எங்கடா மீன் எல்லாம் வெளில வந்துருச்சுடா.
சோ சோ இங்கே இங்கே இருந்து இருந்து சோ சார் இங்கே வாங்க, கடையில் கிடக்கு சார், நிறைய கிடக்கு சார், நிறைய கிடக்கு
ஏ பிராமின்ரா, கிட்ட வாடா கிட்ட வாடா. இங்கடா அது பின்னாடி ஏதாவது வந்துச்சே.
சார். சரியான சிலேபி சார் ஒன்று நிறைய ஓடுது சார்.
பிராமீனை வர்றா.
எங்க?
அந்த அந்த உள்ள ஓடிடுச்சுடா. இந்த பத்தியா வர்றது பத்தியா இல்லையா?
ம்
இங்கே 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 பிராமீனை பாரு.
விரா மீன் வித்த தண்டி
தள்ளிக்க தள்ளிக்க பின்னாடி ஏற்றி விட்றேன்.
கட்டுனா சார்.
இல்லை இல்லை பின்னாடி ஏற்றி விட போகிறேன்டா. எங்கடா வந்துச்சுல இங்கே.
இங்கே இங்கே வந்துருச்சு, இங்கே வந்துருச்சு, இங்கே வந்துருச்சு போல இருக்கு. ஆமாம் சார், அங்கே தான் வந்துருக்கு.
ஐயோ ரெண்டு மூணு மீன் கிடக்குதுங்க விரா மீன்.
இங்கே ஓடிடுச்சு.
இன்னொன்று கிடக்குறாங்க. இறச்சிடுவோமா ஃபுல்லா?
ஆ
ஒரு மீனையும் கையில் பிடிக்க முடியல.
சார் சிலேபி நிறைய கிடக்கு சார்.
சிலேபி நிறையா கிடக்குதுங்க.
சார் புடிங்க சார், ஒன்றாவது
பிடிச்சாச்சி. யாருங்க பெரிய சிலேபி ஒன்று வந்து இறச்சிடுவோம் தண்ணியை.
வறுகள் செம்மையாக இருக்கும்.
மீன் நிறைய கிடக்குதுங்க உள்ள இருக்க.
விரா மீனும் கிடக்கு.
விரா மீன் கிடக்குது ரெண்டு மீன். ஐயோ ஐயோ பாருங்க எத்த தண்ணி மீன்.
சிலேப்பியாக பார்த்து ரொம்ப நாளாச்சு நான் நான் பிடிக்க போகிறேன்.
சிலேபியே கிடைக்கல எங்களுக்கு. இன்னைக்கு நிறையா கிடக்குது. இங்கே கிட்ட வா. குதிக்கிற பத்தி என்ன?
ம்
கிட்ட வா கிட்ட வா. எங்கடா எங்கிட்ட வந்த முடியாதுடா.
ஆ போட்டுருக்க இருங்க, மறு சிலேப்பிங்க.
உங்கள்கிட்ட வந்து மாட்டிக்கிச்சு.
இந்த இருங்க, இந்த ஒரு கிராம். ஐயோ ஓடிடுடா. இது என்ன ஒன்றும்னா இப்படி நூற்று வைக்கணுமேடா. ஆ புறா அந்த மீனை சிலேப்பி எப்படியாச்சும் பொத்திரு. பொத்து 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 உளுந்துரு. அதான் உள்ள ஏறிடுச்சு பாரு, மேலே ஏறிடுச்சு பாரு. பிடி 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 பிடிச்சிரு, ரெண்டு கையில் பிடிச்சிரு. காமி கழுவிட்டுங்க காமி. ஆ அறுநூறு மீன் பிடிச்சிட்டாங்க. கொண்டு இதில் போடு.
நல்லா பெருசு பெருசாக கிடக்கு சிலேப்பிலாம்.
ஆமாம், முரட்டு முரட்டு மீனாக கிடக்குதுங்க. இங்கடா புறா புறா வைப்போம். தூக்கு தூக்கு மேலே பிடிச்சிட்டியா காமி?
குறவாப்புல இருக்கு சார்.
குறவா போல இல்லை, குறவா தான். கழுவிட்டு உள்ளே போடு, உள்ளே போடு, உள்ளே போடு.
சார் கெளுத்தி கெளுத்தி சார், கெளுத்தி கத்தி கொத்தி போட இருக்கு சார்.
எங்க தூக்குடு. சரி விடு விடு விடு, தேலியா இருக்க போகுது.
சார் தேலியா சார், இங்கே வாங்க சார்.
புட்றாப்ப சகதியோட அல்றா.
சார் கத்தி கொத்தி போடுமா சார்?
தூக்கு, வாழை பிடிச்சி தூக்காடா, கொத்தி போடும். இப்படி இப்படி ரெட்டை கையை கொடுத்து தூக்குடா.
எங்கிட்ட போயிடுச்சு
சரி விட்றா விட்றா விட்றாங்கன்னு. புறா புறா சரியான கெளுத்திங்க, முரட்டு கெளுத்தி ஏமிடா. எத்த தண்டி இருக்கு, முட்டை கெளுத்திடா.
சார்? கேட் பீஸு சார். ஏன் சார் நீங்கள் வேறு
கேட் பீஸ் எது உங்கள் ஊரில் கேட் பீஸ்? இங்கே இருங்க, முரட்டை கெளுத்தியாக பிடிச்சிட்டாங்க. உள்ளே போடு உள்ளே போடு, கையில் குத்திரும், அசால்ட்டாக வைக்காத.
வாங்க சார். போட்டேன். என்ன கிடக்கு?
யாருங்க நம்ம தண்ணிக்கு பள்ளம் நோண்டிட்டு போகிறோம், தண்ணி வராததுக்கு. சிலேபியை பார்த்தீங்களா ஏறி அது வாட்டை நம்ம மீன் பிடிக்கிற இடத்துக்கு போயிட்டுருச்சு, தண்ணி இறக்குற இடத்துக்கு போயிடுச்சுங்க சிலேபி எல்லாம். இந்த பள்ளம் எதுக்கு நம்ம தண்ணி வர்ற பள்ளத்தை நோண்டுறோம்னா, ஒன்று தண்ணி வர்றதுக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி பரவல்ல கிடக்கு பாருங்க. பரவல்லேருந்து கிடந்து வரும்போது மீன் எல்லாம் இந்த வாரியில் இறங்கிரும். அப்போ நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நோண்டிக்கிட்டு இருக்கோம். நோண்டி கொண்டாந்தாச்சு. தண்ணியும் நல்லா இறக்கல வந்துடும்.
இங்கிட்டலாம் சகதியாக கிடக்கு.
என்னப்பா?
இங்கிட்டலாம் சகதியாக கிடக்கு.
ஆமாம், சகதியாக கிடக்குது. அந்த சகதிக்குள்ள பதுவக்கூடாதுன்னா இந்த பள்ளத்தை நோண்டுறோம்.
எல்லா குறவாயும் மண்டையை போய் சகதிக்குள்ள விட்டு மாட்டிக்கிறது.
ஆமாம், தண்ணியை நல்லா இறச்சிட்டோங்க. இறச்சிட்டோம்னா இன்னும் தண்ணி கிடக்குது. அதே மாதிரி கெளுத்தி மீன், கெளுத்தி மீன் நிறையா கிடக்குது. இங்கே பாருங்க, காமிடா, மீசையை காட்டிக்கிட்டு நிற்கிது.
மீசையாக காட்டிட்டு வருது.
அதனால் சேத்துல பிடிச்சோம்னா பிடிக்க முடியுமா என்னன்னு தெரில. அதனால கெளுத்தி எப்போ பிடிக்க போகிறோம். கெளுத்தி எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியல, வந்து தொலைய மாட்டுது.
ஆனால் குத்தி போடுங்க கையில்.
ஆமாம், சுற்றி போடும். இங்கே பாருங்க மீன்,
சுறா மீனாட்டம் வருது.
இங்கே பாருங்க கெளுத்தியை பாருங்க, எத்த தண்ணி கெளுத்தி மீன், சரியான கெளுத்திங்க, முரட்டு கெளுத்தி, முரட்டை கெளுத்தியாக மாட்டிடுச்சு.
எல்லா மீனும் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், இப்போயே முரட்டை கெளுத்தி ரெண்டு கெளுத்தி பிடிச்சாச்சு,
ரெண்டு இல்லை, இன்னும் நிறையா கிடக்கு உள்ள.
நிறைய கிடக்குது. இப்போ வந்து சிலேபியை பிடிப்போம்.
செரிக்கா விடுங்க. இங்கே பாருங்க சிலேபி.
சார் என் காலில் என்னமா இருக்கீங்க? வாங்க, என் காலில் மீச்சிருக்கேன் சார். என்னமோ ஏங்க சார் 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 கால் கடிக்கல என்னமோ கிடக்கு சார்.
ம், காலு கடியில் கிடக்குது. என்னடா கிடக்குது?
அது என்ன சார் அது?
எடு. இந்தா இதான் கட்டையை மிச்சு வச்சுட்டு காலு கடியில் கிடக்குதான் மீன்.
ஆ ஐயை
ஏன்டா
சார் இங்கே ஒரு சிலேபி கிடக்கு பாருங்க, வந்துருங்க ஓரத்தில். ஏய் இங்கே அறுத்து கிடக்கு, அந்த கிடக்கு பாருங்க.
எங்கடா கிடக்குது? வரேன், இங்கே இதை பிடிப்பேன்டா ஃபஸ்ட்டு. பாருங்க மொட்டை சிலேபி. இங்கே பாருங்க, கருவையை சுத்தம் பண்ணியாச்சு. சிலேபியை பாருங்க, சிலேபி கிடக்குது. பிராமின் அதுக்குள்ளே தான் கிடக்குது. அப்பா என்னடா இங்கே முடியாது சகதி தெரிக்குது. ஏ காலு கீழே கெளுத்திய பாடுறா. சிலேபி ஓட அப்புறம் பிடிக்கலாம்டா. கெளுத்திய போறா, கெளுத்திய போறா. யாரா இங்கே வர, அதை புறா, அதை புறா போடுறா. சரி சிலேபியை போட்டுரு போட்டுரு. கெளுத்தி அப்படி பிடிக்காத, ஒத்த கையில் குத்தி போடுவோம்.
பாருங்க இப்போ பாருங்க, ரெண்டு கையில் பிடிக்கணும் ஒரு
போட்டு போட்டுரு, அதை போட்டுரு. ஆமாம் நீ போட்டு பிடிச்ச போ. இன்னும் இருக்குது, இன்னும் கெளுத்தி வருதுடா. கெளுத்தி நிறையா கிடக்குதுங்க, பெரிய கெளுத்தி. சரி கெளுத்தியை பிடிக்கலாம். பிராமினை பிடி.
என்ன சார் கிடக்கு?
கலக்கி பாரு, கலக்கி பாரு, கலக்கி பாரு, கலக்கி பாரு. அட ஏன்டா தொட்டு பாடுறா கையால். அமுக்குடா, அங்கிட்டு அங்கிட்டு அந்த சைடு பாடுறா. அந்த அந்த வாடுறா ஒன்று கிடக்குது, இந்த மூலையில் ஒன்று கிடக்குடா. இந்த அழகு சின்ன விரா கண்ணு, பெருசு எங்கே இருக்குன்னு தெரியலங்க. ஆ ஆ விட்டுட்டான்.
நம்ம அதுக்கு பதிலாக ஸ்லேப்பியை பிடிக்கலாம், அதுதான் நம்மளுக்கு முக்கியம்.
சரி நீ இங்கிட்டு வா, நீ வா இங்கிட்டு வா. கலக்கி எடுத்துட்டேன், கலக்கி எடுத்துட்டேன்.
ஐயோ
வாடா,
இருங்க சார்,
நீ இன்னைக்கு பிடிக்க மாட்டேடா, வாடா. விட்றா விட்றா.
இந்த ஒரு
அந்த வாரா கிடக்குது, புறா அதை புறா. எங்கடா எங்க அமுக்குடா அமுக்குடா, விட்டுறாத. புடி புடி புடி, துரத்து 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 துரத்து. எங்கே இருக்கு? புட்றா போடு, மண்டையில் போடு.
சார் முள்ளு மாட்டுச்சா, முள்ளு எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிடுங்க, முள்ளு எடுத்துக்கிடுங்க,
ஏ கீழே கும்மி, கீழே கும்மி, முள்ளே எடுத்துக்கிறோம்.
முள்ளு எடுத்துக்கிடுங்க, முள்ளு எடுத்துக்கிடுங்க, மாட்டிக்கிச்சு.
கீழே கும்மி, கீழே கும்மி நல்லா. ஆ இப்போ போய் பிடியாது விராமினை.
இந்த விராமினை நீ பிடிக்காம விட மாட்டேன்.
போடா நல்லா குமிஞ்சு போடா, வீடியோலாம் தெரிய மாட்டேது. புறா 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 புறா. இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்குடா. அமுக்குடா.
எங்க சார்?
ஆ அமுக்கு அமுக்கு அமுக்கு. அங்கே தான் கையை வச்சு தடவு. என்னது அமுக்கி பாடுறா, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. டக்குன்னு புடுறா. புடி விராமினை புடி. அமுக்கு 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 அமுக்கு.
இந்த சார் கிடக்கு.
அந்த தான் கிடக்குன்னு தெரியுது. அமுக்கு. ஆ அமுக்கு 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 அமுக்குடா அமுக்குடா. எங்கடா இந்த இங்கே இருக்குடா. டேய்
எங்க சார்?
மூணு கிடக்குடா. நீங்கிட்டு வாடா, வெளில வாடா, நான் போகிறேன், வெளில வாடா.
சார் பிடிச்சி பிடிச்சிட்டேன், முடிச்சு
பிடிச்சிட்ட பிடிச்சிட்டேங்கிற, எங்கே
பிடிச்சிட்டேன்
பிடிச்சிட்டாங்க ஒரு வழியா. போடு போடு. அப்பா விடா முயற்சி வெற்றியாச்சு. இது மட்டும் நிறையா மீன் கிடந்துச்சுங்க. கம்மாயில் இன்ஜின் வச்சு மீன் பிடிக்கிறோம்னு தண்ணி இதுக்குள்ள விட்டாங்க. இதுக்குள்ள கிடந்த மீன்லாம் கம்மாய்க்குள்ள ஏறி விழுந்துச்சு, அவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இதில் வலை கட்டி நிறையா பேர் முடிச்சுட்டாங்க.
சார். இன்னொன்று கிடக்கு, பிடிக்க போறேன். சார் பிடிச்சிட்டேன், பிடிச்சிட்டேன்.
பொடி. ம் சூப்பர். போடு போடு, உள்ளே போடு.
சோ பெரிய விரா மீன்.
ஆமாம், நீ பிடிக்கிறதுனா அந்த தூக்கி போட்டி எதுக்குல கூடைக்குள்ள போட்டாங்க, திருப்பி கூச்சி விழுந்துருச்சுங்க இந்த மீன். பாருங்க, அதே விரா மீன் தான். வேற சிலேபி, வேற விரா மீன் எதுவும் கிடக்குதா அதுக்குள்ள?
தெரியலையே.
தடவை பார்த்தி கலந்துச்சா? இந்த வார். ஏய், நீ கையை யூஸ் பண்ணாத, கை எல்காயாத உன் கை. இறச்சி சைடு வந்துருச்சு மீன் எல்லாம். இங்கே பாருங்க, அதுக்குள்ள போட்டுரு, போடு தர்றேன். சி கண்ணில் அடிச்சிருச்சுடா. ஐயோ
ஐயோ.
அது கூட எழுறா, சி கூட ஏறுறா. பக்கத்தில் காமிக்காத, மூஞ்சில எதுவும் மண் அடிச்சிட போகுது.
ம்.
இறச்சி விட்டதில் ஒரு கெளுத்தி வந்து விழுந்துருச்சுங்க, சின்ன கெளுத்தி. இது மாட்ட கெளுத்தி நிறையா கிடக்குது, ஆனால் பிடிக்க தாங்க முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிடிக்கிறது. இந்த பார்த்து கொண்டே போட்டு வா.
ஐயோ, குத்தி பிடிச்சி
ஏய் கடுக்குண்டா, கடுக்கும்.
அடுக்குமா?
இப்போ இந்த மீனெல்லாம் கழுவி விட்டு கரையில் கொட்ட போகிறோங்க. கொட்டிட்டு இதில் வந்து தண்ணி இறச்சி விட போகிறோம். ஏன்னா கெளுத்தி நிறையா கிடக்குது, நம்ம இறக்கி இறக்க எல்லாம் ஓடிடுது. அதனால் இதில் இறக்க போகிறோம், கெளுத்தி மாட்டிக்கிறோம். இந்த இந்த இதுக்கு கீழே கொட்ட போகிறோங்க, ஏன்னா நிழல் கொஞ்சம் உசுரோட கிடக்கும். ம் இந்த இங்கே தான் முடிஞ்ச மீன். கீழே சிலேப்பி எதுனா இந்த தண்ணி ஓட்டத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த நேரத்துக்கு இந்த இடத்துக்கு பிடிச்சிக்கிட்டே போக போகிறோம். இங்கே இருங்க, பொடி பொடி கெளுத்தியாக வருது பாருங்க, பொடி பொடி கெளுத்தியாக இருக்குது. இது மாட்ட கெளுத்தி நிறைய கிடக்குதுங்க. இதில் கிடக்குமா இல்லை அது ஓட்டைக்குள்ள ஓடுதான்னு தெரியல. நில்லு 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 நில்லு. இப்படியே பிடிச்சி பிடிச்சி போட வேண்டியதான், கையில் பிடிச்சா வர மாட்டேதுங்க. இந்த பாருங்க, இந்த ஒரு கெளுத்தி, ரெண்டு கெளுத்தி தான். இதுக்குள்ள பாருங்க ஸ்லேப்பிங் கிடக்குது, அதே மாதிரி பொடி மீன் நிறையா கிடக்குதுங்க. அப்போ ஓடிச்சுடா ஸ்லேப்பி எல்லாம் கீழே. இதாடா. இந்த இடத்துல பாருங்க கெளுத்தி நிறையா கிடக்குதுங்க. என்ன பிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம்னால பார்த்து பிடிக்கணும். பாருங்க வரிசையாக கெளுத்திக்கு தாங்க, கெளுத்தி தான் கிடக்குது வரிசையாக. கெளுத்தி கிடக்குது, ஸ்லேப்பி நிறையா கிடக்குது. ஒரு மீன் விடாமல் பிடிச்சிட்டு போகணும். பாருங்க இந்த சிலேப்பி அதுக்குள்ளேயும் செத்து போச்சுங்க. இப்போ தாங்க துள்ளிக்கிட்டு இருந்துச்சு, அடிக்கிற வெயிலுக்கு கருவாடாயிருச்சு.
இந்த ஒரு பெரிய சிலேப்பி கிடக்குது. அதே மாட்டக்க இது ஃபுல்லாகவே கிடக்குது. இப்போ கரையில் கிடக்கிறத பற்றியும் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். உள்ளே தாங்க நிறையா மீன் கிடக்குது. அருண் இன்னொரு விராமீன்றா, கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றியா? கொஞ்ச நேரம் கழிச்சு வராப்புலையும் அவர். நம்ம பிடிப்போம். இந்தா இருங்க, உள்ளே கிடக்குது பாருங்க. நாங்கள் ரெண்டு விராக்கன்னு கிடக்குதான் நினச்சி பார்த்தோம். பார்த்தா இன்னும் ரெண்டு விராக்கன்னு கிடக்குதுங்க. கிடக்குது கிடக்குதுன்னா கொஞ்சம் பெருசாக. இந்தா இருங்க, வெயிலுக்கு எனர்ஜி போயிடுச்சு இந்த மீனுக்கெல்லாம். பாருங்க எப்படி முண்டிக்கிட்டு கிடக்குது பார்த்தீங்களா? அப்படியே உள்ள ஓட்டுற வேண்டியதா. அதே மட்டும் இன்னொன்று கிடக்குது. அடித்த வெயிலுக்கு எல்லாம் டல்லாயிடுச்சு. ஐயையோ, வேறு கிடக்குதா? வேறு இல்லைங்க, வேறு எல்லாம் பொடி மீன், பொடி பொடி கெளுத்தி சிலேப்பி தான் கிடக்குது. இந்த இடத்துல பாருங்க கெளுத்தி, சரியான கெளுத்தி. வெயிலுக்கு மலாந்துட்டா எங்கடா. இதாங்க நம்ம பிடிச்ச மீன். இது வந்து ஃபஸ்ட்டு பிடிச்ச மீன். இல்லை விராக்கன்னு சிலேப்பிலாம் நல்ல பெரிய பெரிய சிலேப்பியாக இருக்குது. இப்போ பிடிச்ச மீன் வந்து இந்த இருக்குது பாருங்க. இதுவும் நல்ல நல்ல மீன் தான். பார்ப்போம், கழுவிட்டு பார்ப்போம். இது இதுலேயும் விராக்கன்னு சிலேப்பி கெளுத்தி நிறையா இருக்குது. கெளுத்தி பாருங்க, இதில் முரட்டு முரட்டு கெளுத்தியாக இருக்குது. இந்த பார்த்தீங்களா கெளுத்தி. அடுத்து இங்கே வேறு கெளுத்தி இங்கடா இருக்குது. நிறையா கெளுத்தி பிடிச்சி போட்டுருந்தா. இந்த ஒரு கெளுத்தி, சின்ன சின்ன கெளுத்தி நிறையா இருக்குங்க இதில். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ போய் குளத்துல கழுவிட்டு போகணுங்க அந்த மீனெல்லாம்.
அதுவும் பணம் குண்டுல.
ஆமாம், பணம் குண்டு குளத்துல கழுவிட்டு போக போகிறோம். போவோமா?
பணம் குண்டுன்னு ஏன் சோ பேர் வச்சாங்க?
அது தெரிலையப்பா எதுக்கு வச்சான்னு. ஏய் இந்த மீனை பா இருங்க, வித்தியாசமாக ஏ வித்தியாசமாக இருக்கா? மாடு மிச்ச மீன் நினைக்கிறேன். கோண மீன் இங்கே இருங்க, கோணிக்கிட்டு இருக்கு. ஒரு வால் ஒத்தி ஒரு ஒத்த சைடு கோணிக்கிட்டு நிற்கிது. பிடிச்ச மீனெல்லாம் கழுவ போகிறாங்க இங்கே பணம் குண்டுல. பல பலன்னு தெரியுதா?
பல பழன்னு தெரியுது.
கூடைய பல பலன்னு ஆக்கன்றா.
ஒரே கண்ணு ஒன்று குட்டியாக கிடக்கு.
ஏ கூட நல்லா வெயிட்டாக இருக்கே. பக்கத்தில் போ.
இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன்.
சிரிக்கிறத பற்றி இல்லை கண்ணு அதோட்ட குளத்துக்குள்ள போச்சு விழுந்துற போது.
மீன் நல்லா
சரியான மீனுங்க இன்னைக்கு, சரியான வேட்டை.
ஒரு விராக்கண்ணு புதுசாக இருக்குது.
ஆமாம், பெருசாக இருக்குது.
அது எங்கள் சரணா சோதனை.
நீ கொண்டு போறியா? சமத்து.